Hello everyone, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ப்ராப்பரான கைடன்ஸோட ஒரு ப்ராப்பரான ஒரு ரீடிங் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். யூனிவர்ஸ் கிட்ட ஒரு 3 கொஸ்டின்ஸை நம்ம ப்ரேயர்ஸாக வச்சுட்டு நம்மளுடைய ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். First, are they really worth? இந்த தேர்ட் பார்ட்டி, அந்த தேர்ட் பர்சன் உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக, what's going to happen to us? எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு தாட் இருக்கும். அந்த கேள்விக்கு ஒரு பதில் என்ன வரப்போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்ததாக, is this really love or thrill? உங்கள் பர்சன் உங்ககிட்ட வச்சிருக்கிறது உண்மையான அன்பா இல்லைன்னா த்ரில்லா? அது ஒரு த்ரில்காக உங்க கூட பழகுறாங்களா அப்படின்ற இந்த 3 கேள்விகளின் அடிப்படையில் இந்த ரீடிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். யூனிவர்ஸ் கிட்ட நம்மளுடைய ப்ரேயர்ஸை வைக்கலாம். நம்மளுக்கு வரக்கூடிய ரீடிங் ஒரு தெளிவான ரீடிங்காக, நம்ம மனசில் இருக்க கேள்விகளுக்கு ஒரு ப்ராப்பரான ஆன்சர் கொடுக்கக்கூடிய ரீடிங்காக அமையட்டும் அப்படின்னு சொல்லி ப்ரேயரை வச்சுட்டு இன்னைக்கான கேள்விக்கான பதிலுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி தான் டேரட்டில் நம்மளுடைய கொஸ்டின்ஸை நம்ம வச்சுருக்கோம். இப்போ டேரட் கொடுக்கக்கூடிய ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நான் டேரட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன், எல்லாம் கிளியராக இருக்குதா அப்படின்ட்டு. ஸோ வித் ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய கார்ட்ஸ் நம்மளுக்கு வரணும்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி யூனிவர்ஸ் கிட்ட ப்ரே பண்ணியிருக்கோம். First questions, are they really worth? உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை அவங்க கஷ்டப்படுத்தி ஹர்ட் பண்ணுறதுக்கு அவங்க உண்மையாகவே தகுதியானவர்களா? அந்த தகுதியான பர்சன்ஸ் உண்மையாகவே உங்களை ஹர்ட் பண்ணோன்னு தான் உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்காங்களா? அந்த பர்சனோட மோட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த பர்சன் வந்து ஒரு மாதிரி சைல்டிஷ் பிஹேவியரில் இருப்பாங்க. அவங்க இன்டென்ஷன் வந்து டீப்பாக ஹர்ட் பண்ணுறதா இருக்கலாம். பட் உங்ககிட்ட பேசும்பொழுதும் சரி, உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசும்பொழுதும் ஒரு இன்னசென்ட் எனர்ஜியோடையே பேசி உங்களுக்குள்ள ஒரு சண்டையை அவங்க வச்சிடுவாங்க. அந்த பர்சனுக்கு இன்டென்ஷன் என்னவோ ரொம்ப டீப்பாக இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு ஜெல்லசி இருக்கலாம், ஈகோ இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாம் சைல்டிஷாக அவங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் நம்பி சொல்கிறீங்கன்னா அவங்க வந்து உங்கள் பார்ட்னர் கிட்ட அதை போயிட்டு போட்டு கொடுக்குற மாதிரியே போட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு இன்னசென்ட் பிஹேவியர்ஸோட சொல்லிடுவாங்க. 10 of Pentacle, 10 of Pentacle சொல்லும்பொழுது கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களுடைய பார்ட்னரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்கிறதுக்கு ஒரு 80% வந்து கண்டிப்பாக இருக்குது. 80% கண்டிப்பாக அது உங்கள் சைடில் இருக்க பர்சனாக இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. அது உங்களுடைய பார்ட்னர் சைடாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. அதுவும் அவங்கள சுற்றி நிறைய கார்டன் ஏரியா இருக்கும், அவங்கள சுற்றி நிறைய பிளான்ட்ஸ் இருக்கும், நிறைய சின்ன சின்ன செடி இருக்கலாம். வீட்டில் வளர்க்கக்கூடிய இன்டோர் பிளான்ட்ஸும் சரி அவுட்டோர் பிளான்ட்ஸும் சரி ரெண்டுமே அவங்கக்கிட்ட இருக்கலாம். பெட்ஸ் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஃபேமிலி ரிலேட்டடான பர்சனாக இருக்கிறதுக்கு ஒரு 70% வரைக்கும் கட்டாயம் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் சொல்லியிருக்க கைடன்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள். ஒரு இன்னசென்ட் எனர்ஜி இருக்கும். ஆனால் அந்த பர்சன் வந்து ஃபேமிலி ரிலேட்டடான பர்சனாக தான் இருப்பாங்க. அந்த பர்சன் ரியலி ஒர்த்தானா ஃபேமிலி கூட தான் இருக்காங்க, ஃபேமிலி பர்சன் தான். அதனால் உங்கள் பார்ட்னர் வந்து கட்டாயம் அவங்க சொல்கிறத கட்டாயம் கேட்பாங்க. குவின் ஆஃப் வான்ஸுன்னு சொல்லும்போது அவங்க மேனிப்புலேஷன் பண்ணுறதுல பெரிய ஒரு மேனிப்புலேஷன் வந்து இந்த மிஸ்ஸஸ் தேஷ்பாண்டி அப்படின்னு சொல்லி இந்த சீரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ த்ரில்லரில் அந்த மாதுரி தீக்ஷித் வந்து மேனிப்புலேஷன் பண்ணாமையே மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அது மேனிப்புலேஷன் தான் பண்ணுறாங்கன்னு தெரியாத மேனிப்புலேஷன் பண்ணி அந்த ஹர்ட்ஸ் எல்லாமே நடக்கும். அந்த சீரீஸ் அப்படி போகும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பர்சனுமே அவங்க கண்ணை பார்த்தாலும் முகத்தை பார்த்தாலும் ரொம்ப இன்னசென்ட் தான் இருக்கும். பட் அவங்களுடைய வார்த்தைகள் வந்து தாட்ஸ் வந்து ஒருத்தவங்களை மேனிப்புலேட் பண்ணுற அளவுக்கு ஹெவியாக இருக்கும். ஸோ அதுதான் நம்மளுக்கு சொல்லுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 ஆஃப் ஸ்பாட்ஸ். உங்களை மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தின பர்சன் இவங்களா இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் சந்தித்த பர்சன்லேயே உங்கள் பார்ட்னரை மேனிப்புலேட் பண்ணி உங்களை காயப்படுத்தின பர்சன் கண்டிப்பாக இவங்க தான் இருப்பாங்க. ஸோ நிறைய கைடன்ஸ் கொடுக்குறேன் நான் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் வந்தவங்களா இருப்பாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லதும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்த அந்த ஃபேமிலி மெம்பராக இருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு காயத்தையே கொடுத்துருக்காங்க, காயத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு அசைக்க முடியாத ஒரு பர்சனாக இருக்காங்க. நம்ம என்ன கேள்வி கேட்டோம், are they really worth? ஆமாம், அவங்க ஒர்த்தான பர்சன் தான். அதாவது ஒரு அம்மாவை எப்படி நம்மளால லைஃப்லேருந்து எடுக்க முடியாது, ஒரு அப்பாவை எப்படி லைஃப்லேருந்து எடுக்க முடியாது, வேண்டான்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி வேண்டான்னு சொல்ல முடியாத ஒரு நபராக தான் இவங்க இருக்காங்க. ஸோ வந்துட்டு போகிற பர்சன் கிடையாது. ஸோ இதை நீங்கள் கட்டாயம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பார்ட்னருக்கு அவங்க கண்டிப்பாக ரொம்ப வர்த்தியான ஒரு பர்சனாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் 2 ஆஃப் கப்ஸு உங்களுக்குள்ள இந்த பாருங்க த்ரெட்டனிங், உங்களுக்கு தெரியாமையே உங்களை மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் பர்சனை.
உங்களுக்கு தெரியாமையே எல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து ஹைட் பண்ணி, உங்களை ஹைட் பண்ணி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இதெல்லாமே. ஆனால் அந்த எனர்ஜியில் பார்த்தீங்கன்னா லவ் இருக்குது, உங்ககிட்டயும் லவ் இருக்குது, உங்கள் பார்ட்னர்கிட்டயும் லவ் இருக்குது. ஆனால் பேலன்ஸ்டாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த பர்சனுக்கு கட்டாயம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, இந்த பர்சனுக்கு ஏதாவது கண்டிப்பாக நடக்கணும், அவங்களுக்கு என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க இல்லையா, அதுக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது எல்லாமே கூடிய விரைவில் நடக்க போகுது. உங்களுக்கான நியாயம் கிடைக்க போகுது. ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஒரு ரீடிங் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்டிவான ஒரு ரீடிங்காக இருந்தாலும் ஒரு நியாயம் என்பது உங்கள் பக்கம் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா, நீங்கள் ரொம்ப சஃபர் ஆகிட்ருக்கீங்க, எனக்கு மனவேதனையில் நான் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கட்டாயம் உங்கள் பர்சன் உங்களுக்கான நியாயத்தை கட்டாயம் பேசுவாங்க. ஒரு நல்ல பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு கூடிய விரைவில் வரப்போகுது. பென்டக்கல்ஸ்ன்னு வரும்போது நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டில் உங்களுக்கான நியாயம் வந்தாலும் உங்களுக்கான தீர்ப்பு என்பது கூடிய விரைவில் கிடைக்க போகுது. நீங்கள் இது அப்படியே டேப் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விதமான கஷ்டங்களும் அந்த பர்சன் கிட்டேருந்து, அந்த வெளியில இருந்து வரக்கூடிய அந்த பர்சன் கிட்டேருந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நம்பியிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இவங்களை விட உங்களை காயப்படுத்தினவங்க வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக லவ் அண்ட் ரொமான்ஸில் அடுத்ததாக உங்கள் பர்சனோட தாட்ஸ் அண்ட் திங்கிங் எப்படி இருக்குது, what's going to happen to us அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன ஆக போகுது, இந்த மேனிப்புலேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட்டில் எங்கள் வாழ்க்கையில் என்ன தான் நடக்க போகுது, லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் உண்மையாகவே லவ் அண்ட் ரொமான்ஸ் வரப்போகுதா வாழ்க்கையில், அல்லது இதில் எனக்கு ஏதாவது லெசன்ஸ் இருக்கா இந்த பர்சன் மூலயமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ட்ரூ லவ், ரெண்டு பேருக்குள்ள ஒரு இன்டென்ஸான லவ் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் பார்ட்னர் கிட்ட செப்பரேட்டாக நீங்கள் கேட்டு பார்த்தாலும் அவருக்கு இல்லைன்னா அவங்களுக்கு a deep enduring connection going beyond இருக்குது, ஒரு சூப்பர்ஃபிஷியல் அட்ராக்ஷன் இருக்குது. இதுக்கான கிளியரன்ஸ் கார்டு என்ன வருதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கும் சரி, அந்த தேர்ட் பர்சனால நீங்கள் ரெண்டு பேரும் சஃபர் ஆகுறீங்கன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் உங்கள் ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவலாக நீங்கள் ரெண்டு பேருமே உங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நேசிக்கிறீங்க. ட்வின் ஃப்ளேம் தான், அகெயின் ட்வின் ஃப்ளேம். ஸோ இது வந்து what's going to happen to us அப்படின்னு கேட்கும்போது ட்ரூ லவ்வும் இருக்குது, ட்வின் ஃப்ளேமும் இருக்குது. ஆனால் ஏன் இதில் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் இவ்வளோ ஹர்ட்ஸ் நான் சந்திச்சிட்ருக்கேன், எதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த தேர்ட் பர்சனை ஏன் தூக்கி போட மாட்டேன்றாங்க எனக்காக, ஏன் அவங்க சொல்கிறதெல்லாம் இவங்க கேட்குறாங்க அப்படின்னு கேள்வி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ஸ் பாருங்க.
Avoid rushing to fill voids with love. Seek inner fulfillness first. So நீங்கள் வந்து கேள்வியாக கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் கேள்வியாக கேட்டு கிடைக்காத பதிலுக்காக தேடிட்டுருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் காம் டவுன் பண்ணுங்க. காலம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதிலை கொடுக்கும். காலம் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை கொடுக்கும். ஸோ கஷ்டப்படாமல் கவலைப்படாமல் இருங்க. உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்காதீங்க. கிளியரன்ஸ் கார்டு சொல்கிற மாதிரி தான். Avoid rushing. நீங்கள் வந்து கேள்வியாக கேட்குறீங்க, ஏன் இது நடக்குது, ஏன் எனக்காக இது நடக்குது, அவங்க யாரோ வாச்சே, நீயும் நானும் தானே சேர்ந்து இந்த குடும்பத்தை உருவாக்க போகிறோம், ஏன் அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுட்ருக்க, என்னை நீ கன்சிடரே பண்ண மாட்டியா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்ருப்பீங்க. You are attracting the right person at the right time in your life. So நீங்கள் இந்த பர்சன் வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு தோணியிருக்கும், இந்த பர்சன் வந்து நம்மளுக்கான பர்சன் கிடையாது, இவங்க வந்து தேர்ட் பர்சன் சொல்கிறத வச்சு நம்மளை வந்து காயப்படுத்திட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அந்த டைமை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக அந்த உங்களுக்கான லவ் என்பது உங்களுக்கான பர்சன் உங்ககிட்ட கட்டாயம் காமிப்பாங்க. ஸோ உங்களுக்கான ஜஸ்டிஸ் இதில் பார்க்கும் பொழுதே தெரியும், உங்களுக்கான ஜஸ்டிஸ் கட்டாயம் வரப்போகுது. நீங்கள் வந்து அந்த தேர்ட் பர்சனால் உங்கள் வாழ்க்கையிலேயே அவங்களால தான் நீங்கள் ரொம்ப துயரத்தையே பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே விலக போகுது. உங்களுக்கான 2 ஆஃப் கப்ஸ் பாருங்கள், என்ன மாதிரி ஒரு லவ் அண்ட் ரொமான்ஸ் இருக்குது. அந்த ரொமான்ஸ்க்கான அந்த ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கரண்ட் சுச்சுவேஷனில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யூனிவர்ஸ் கிட்ட. யூனிவர்ஸ், இந்த லவ் வந்து உண்மையான லவ்வா அல்லது த்ரில்லா? அந்த பர்சன் தேர்ட் பர்சனோட பேச்செல்லாம் கேட்டு என்னை வந்து காயப்படுத்துகிறாங்களே, என்னை வந்து கேள்விகள் கேட்குறாங்களே. ஸோ அடிக்ஷன், நீங்களுமே ரெண்டு பேருமே கோ டிபெண்ட்டாக இருக்கீங்க. ரெண்டு பேருமே டிபெண்டன்சி ரொம்ப அதிகமாகவே இருக்குது உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ இது வந்து ஒரு லவ் தான், ஒரு அட்ராக்ஷன் தான், ஒரு அடிக்டான ஒரு பர்சனாக தான் உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட இருக்காங்க. பட் கார்மிக் ரிலேஷன்ஷிப், நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இவர் மூலியமாக தான், இவங்க மூலியமாக தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை விட்டுட்டும் உங்களால் போக முடியல, அவங்களும் நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா உங்களை விட மாட்டேன்றாங்க, பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவே மாறி போச்சு. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய கலத்திரஸ்தானத்தில் தான் நம்மளுடைய அனுபவிக்க வேண்டிய கர்மாஸ் எல்லாம் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. ஸோ கார்மிக் எஃபெக்ட் கூடிய ஒரு சோல்மேட்டாக வந்திருக்கு. இந்த பர்சன் நீங்களே விட்டுட்டு போகணுன்னு நினச்சாலும் சுயமாகவும் அவங்களுக்கு வந்து புத்தி இருக்காது, உங்கள் சொல் பேச்சும் கேட்க போகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப் கூட தான் நீங்கள் வந்து பயணம் பண்ணுறதா இருக்க போகுது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அடிக்டாக இருக்காங்க, உங்கள் கூட அடிக்டாகவே தான் இருக்காங்க. கோ டிபெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. தனிச்சு அவங்களால எந்த செயலுமே செய்ய முடியல. அதனால தான் யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லா பேச்சையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப் உங்கள் சோல்மேட்டாகவே மாறி போச்சு. நீங்கள் இதை அனுபவிக்க வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு ஒரு புரிதலோடு இந்த ரீடிங் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.